அதாவது ஒட்டு மொத்தமாக ஒரு அரசியல் நாடகத்தை இன்னைக்கு திமுக கூட்டணி கட்சிகள் அரங்கேற்றி இருக்காங்க. இன்னைக்கு டாஸ்மார்க்ன்றது யார் கையில் இருக்கு? காவல்துறை யார் கையில் இருக்கு? இன்னைக்கு அவ்வளவு குற்றங்களுக்கும் இன்னைக்கு மதுதான் வந்து மூல காரணமா இருக்கு. அப்போ அந்த டாஸ்மாக்கை மூடணும்னா நீங்க போய் சொல்ல வேண்டிய இடம் எது? ஸ்டாலின் கிட்ட. ஒண்ணுமே இல்லை. அண்ணா பல்கலை வளாகத்தில் நடந்துச்சு, இன்னைக்கு ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி நடந்திருக்கு. நேற்று திருச்சியில வந்து ஒரு ரெண்டு பையனை வெட்டி கொண்டிருக்கு. தொடர் கொலை சம்பவங்கள், தொடர் கொள்ளை சம்பவங்கள், பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் தொடர்ந்து தமிழகத்தில் நடந்திருக்கு. அப்போ தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் எத்தனை முறை பதவி விலகி இருக்கணும்? இந்த கூட்டணி கட்சிகள் அவரை பதவி விலக சொல்லி ஒரு முறையாவது கேட்டுச்சா? தமிழகத்தினுடைய காவல்துறை யாரோட கட்டுப்பாட்டில் இருக்கு? அன்னைக்கெல்லாம் பேசாத திருமாவளவன் இன்னைக்கு பேசுறாருன்னா அப்போ அதுக்கு அரசியல் உள்நோக்கம் இல்லாமல் வேற என்ன இருக்கும்? மக்களை ஏமாத்தாதீங்க. அடிப்படையில் ஒரு தூய்மை பணியாளர் இன்னைக்கு வந்து அவங்க இல்லைன்னா இன்னைக்கு தமிழ்நாடே நாரி போயிடும். எங்களோட சம்பளத்தை குறைக்காதீங்க, எங்களுக்கு அடிப்படையில் கொடுத்துட்டு இருக்க சம்பளத்தை நாங்கள் தனியார் கம்பெனிக்கு போகும்போது எங்களுக்கு கிடைக்காது, அதில் வந்து கவனத்தை செலுத்த பாருங்க. அதை விட்டுட்டு நான் அவங்களுக்கு இலவசமாக மூணு வேளை திரும்பவுமே அவங்கள வந்து தரம் தாழ்த்துற வேலையை தான் இன்னைக்கு வந்து ஸ்டாலின் அவர்கள் செய்கிறார். அந்த விளிம்பு நிலை மக்களுக்காக போராடுறதை விட்டுட்டு திமுக போன்ற கட்சிகள்கிட்ட உடன் இருந்து நீங்க ஆதரிக்கிறதே வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய பலவீனம். டாஸ்மாக்கு எதிராக பல இடங்கள்ல குரல் கொடுத்தவர் திருமாவளவன். ஆனா இன்னைக்கு டாஸ்மாக்கு எதிராக அவருடைய குரல் எந்த இடத்துல இருக்குன்றதை நீங்க பாருங்க. புதிய கடையை திறக்க மாட்டேன், முதல் தீர்மானம் போடு, வருஷத்துக்கு ஐநூறு கடையை மூடு, ரெண்டாவது தீர்மானம் போடு. இதுதான் வந்து டாஸ்மாக்கை கண்ட்ரோல் பண்ணும். நீங்க அதை விட்டுட்டு கடைகளை அதிகரிப்பதும் கடைகள் நேரத்தை குறைக்கிறதுனால ஒண்ணு அப்புறம் கடைகளை கடைகளை குறைக்கணும், கடைகளோட எண்ணிக்கையை குறைக்கணும். டாஸ்மாக்கு எதிராக செய்ய வேண்டிய அனைத்து விஷயங்களையும் செய்யாம ஆனா டாஸ்மாக்கு எதிராக போராடுற மாதிரி ஒரு பின்பத்தை கட்டமைக்கிறது மட்டுமே டாஸ்மாக்கை ஒழிக்காது. அதாவது நீங்க ஒரு பக்கம் எதுக்குறேன்னு சொல்லி மக்களை ஏமாத்துறீங்க, ஆனா என்ன பண்றீங்க, உங்க பூத் ஏஜென்ட்டை வச்சுட்டு ஃபார்மை ஃபில்அப் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. அது இந்த இந்த வேஷம் ஏன் போடுறீங்க?
இளையபாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் நம்ம K S M Karthik Nadar அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம்.
Sir, special intensive revision S I R எதிராக தமிழ்நாடு முழுவதும் திமுகவினர் மற்றும் திமுக கூட்டணியை சேர்ந்தவர்கள் எல்லாமே எதிர்க்கிறாங்க, போராட்டம் பண்றாங்க. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, அதாவது வந்து இந்த எஸ்ஐஆர்ன்றது கண்டிப்பாக இன்னைக்கு கால சூழ்நிலைக்கு தேவையான ஒன்று. ஏன் அப்படின்னா பார்த்தீங்கன்னா, புதிய வாக்காளர்களை வந்து உள்ளே சேர்க்கறதுக்கான அவசியம் இன்றைக்கி வந்து கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா இளைய தலைமுறை வாக்காளர்களை வந்து உள்ளே கொண்டு வந்து சேர்க்கணும். என்ன ஒன்று, ஒரு வீட்டில் ஒருத்தர் இறந்துருப்பாங்க, இப்போ அவர்களுடைய பெயர் நீக்கப்படணும். இல்லை இன்னொருத்தர் ஒரு முகவரி மாற்றமாகி பக்கத்தில் போயிருப்பாங்க, அப்போ அது வந்து மாற்றப்படணும். இதை வந்து நம்மளாக போய் செய்கிறத விட இன்றைக்கி வீடு வீடாக வந்து செய்யும் பொழுது வாக்காளர்களுக்கு வந்து பயன்படுது. இப்போ நாங்கள் நம்ம வெளியே விசாரித்த வரைக்கும் என்ன சொல்கிறாங்க, சார் நம்மளால் போக முடியாது, இன்றைக்கி வந்து ஃபார்ம் கொடுத்துட்டு போயிடுறாங்க வீட்டில், இப்போ நம்ம இதை ஃபில்லப் பண்ணி கொடுத்தாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக இப்போ நான் வந்து கெருகம்பாக்கத்தில் இருந்தேன், இன்றைக்கி நான் வேறு ஒரு ஏரியா மாறி வந்துட்டேன் அப்படின்னும் போது ஆட்டோமேட்டிக்காகவே வந்து எங்களுக்கு இது நமக்கு கரெக்ஷன் ஆகி வருதுன்னும் போது இது வந்து மக்கள் பயன்படக்கூடிய விஷயம் தான். இதை ஏன் வந்து இந்த கவர்மெண்ட் எதுக்குறாங்க அப்படின்றது தெரிய வரல. உதாரணத்துக்கு சொல்ல போனால் இப்போ பீகாரில் எலெக்ஷன் நடந்திருக்கு. இப்போ பீகாரை சேர்ந்த பலர் தமிழ்நாட்டில் வேலை செய்கிறாங்க. இப்போ பீகாரில் ஓட்டு போட்டு வந்து நாளைக்கு தமிழ்நாடு எலெக்ஷன்லேயும் ஓட்டு போடுவாங்கல்ல.
அப்போ இதை மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது இந்த டபுள் ஓட்டர்ஸோட விஷயம் வந்து தடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு மத்திய அரசு சொல்லுது. அதில் ஏதாவது குறைபாடு இருந்தால் இவங்க எதிர்க்கலாமே தவிர்த்து கால அவகாசம் இல்லை, ஏதாவது நான் இன்னும் வந்து நேரம் பத்த மாட்டேங்குது, இதெல்லாம் ஒரு காரணம் காட்டி எதிர்க்கும்போது ஒரு சின்ன பிள்ளைத்தனமாக இருக்குது. காரணம் ஏன்னா வந்து இதுக்கு முன்னாடி இந்த எஸ்ஐஆர் வந்து கிட்டத்தட்ட பத்து முறைக்கு மேலே எடுக்கப்பட்டிருக்கு. இந்த இந்திய சுதந்திரம் அடைஞ்சப்பட்டு நம்ம இந்த மாதிரி சுதந்திர இந்தியாவில் பத்து முறைக்கு மேலே எடுக்கப்பட்டிருக்கு. அப்போ காங்கிரஸ் காலகட்டத்திலலாம் வந்து இவ்வளோ நாள் டைம் கொடுத்தா இருந்தாங்களா? இன்னொன்று நேர அவகாசன்றது பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன நாலு மாதம் இருக்குது. இப்போ நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி வரையும் டைம் இருக்குது. இந்த நாலு மாதத்துக்குள்ளே ஈஸியாக எடுத்துடலாம். ஈஸி. இது இன்னொன்று சொல்ல போனேன்னா இன்னைக்கு அதிமுக திமுகவை சேர்ந்த பூத் ஏஜென்ட்கள்லாம் அந்த பூத் ஸ்லிப் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அஞ்சு நாளுக்குள்ள அனைத்து முகவர்களுக்கும் அந்த பூத் ஸ்லிப்பை கொண்டே கொடுத்துட்றாங்க எலெக்ஷன் நேரத்தில். அப்போ அதை அஞ்சு நாளில் செய்ய முடியிற விஷயத்தை ஏன் மூணு மாதத்துல நம்மளால் செய்ய முடியாது? இதில் பல கேள்விகள் பொதுமக்களுக்கே வந்து எழும்புது. அப்போது எதை எதையுமே வந்து ஒரு விஷயம் கொண்டு வராங்கன்னும் போது அதில் உள்ள நல்லது கெட்டதை ஆராய்ந்து அரசியல் கட்சிகள் பேசணும். இன்னைக்கு வந்து ஒன்றுமே இல்லை, கொளத்தூர் தொகுதியில் மட்டுமே ஸ்டாலினோட தொகுதியில் நாலாயிரம் பேருக்கு மேலே கள்ள ஓட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நிர்மலா சீதாராமன் சொல்கிறாங்க. இந்த மாதிரி பல தொகுதிகளில் இருக்கலாம்ல. ஏன் இது திமுகவுக்கு இதுக்கு சாதகமாக, இது வந்து மெயினாக திமுகவுக்கு சாதகமாக கூட பயன்ப பயன்படலாம்ல. அப்படி அதில் உள்ள நல்ல விஷயங்களை பார்க்காம எதையுமே வந்து எதிர் எதிர்ப்பு மனப்பான்மையோட ஒரு அரசியலாகவே செய்யணும்னு சொல்லி இன்னைக்கு இருக்க கட்சிகள் நினைக்கிறதுனால தான் நல்ல விஷயங்கள் எதையுமே செய்ய முடியாது, முடிய மாட்டேங்குது.
சார், இப்போ பார்த்தோம்னா நம்ம வைகோ அவர்கள் சாதி, மதம், போதை, டாஸ்மார்க் இதெல்லாம் எதிர்த்து சமத்துவ பயணம் என்ற பெயரில் வந்து நூற்றி எண்பது கிலோமீட்டர் நடக்க உள்ளார் சார்.
இல்லை, அவர் அவ்வளோ தூரம்லாம் நடக்கவே தேவையில்லை. நூற்றி வயசான காலத்தில் போய் ஒரு நூற்றி எண்பது கிலோமீட்டர்லாம் நடக்கவே தேவையில்லை. நேராக அங்கேருந்து ஸ்டாலின் வீட்டுக்கு போகலாம். தம்பி அந்த டாஸ்மாக்கை கொஞ்சம் மூடிடுங்கப்பா அப்படின்னு போய் எங்கே சொல்லணும்? சொல்ல வேண்டிய இடம் ஸ்டாலின் கிட்ட. அதை விட்டு நூற்றி எண்பது கிலோமீட்டர் நடந்து யார்கிட்ட சொல்ல போறாரு? உங்களோட கூட்டணி கட்சி, நீங்கள் ஒரு முன்னாள் திமுக உறுப்பினர், இன்னைக்கு ஒரு புதிய கட்சி ஆரம்பித்து பழையபடி போய் நான் ஸ்டாலினை முதல்வராக்கணும்னு சொல்லி அங்கே தான் நிற்கிறீங்க. நீங்கள் சொல்ல வேண்டியது ஸ்டாலின் அவர்கள்கிட்ட. ஸ்டாலின் கிட்ட சொல்லாமல் நூற்றி எண்பது கிலோமீட்டர் நடந்து யார்கிட்ட அவர் சொல்ல போறாரு? அதாவது ஒட்டு மொத்தமாக ஒரு அரசியல் நாடகத்தை இன்னைக்கு திமுக கூட்டணி கட்சிகள் அரங்கேற்றிட்டு இருக்காங்க. இன்னைக்கு டாஸ்மார்க்ன்றது யார் கையில் இருக்குது? காவல்துறை யார் கையில் இருக்குது? இன்னைக்கு அவ்வளோ குற்றங்களுக்கும் இன்னைக்கு மதுதான் வந்து மூல காரணமாக இருக்குது. அப்போ அந்த டாஸ்மாக்கை மூடணும்னா நீங்கள் போய் சொல்ல வேண்டிய இடம் எது? ஸ்டாலின் வீட்டை பக்கத்தில் அப்படியே ஒரு கா நேராக இனோவா காரில் ஏறுங்க, ஸ்டாலின் வீட்டில் போய் இறங்க, தம்பி அந்த டாஸ்மாக்கை மூடி இருப்பா அப்படின்னு ஸ்டாலின்கிட்ட சொல்லுங்கள். இதுக்கு நூற்றி எண்பது கிலோமீட்டர் நடந்து போய் யார்கிட்ட போய் சொல்ல போகிறீங்க? அதாவது வந்து ஒரு கா வைகோ அவர்கள் தமிழ்நாட்டினுடைய ஒரு காமெடி பீஸாக போயிட்டார். சிறந்த பே பேச்சாற்றல் மிக்கவர், சிறந்த அறிவு கூர்மை மிக்கவர், பெரிய ஒரு நிலைக்கு வந்திருக்க வேண்டியவர் இன்னைக்கு வந்து குறுகிய மனப்பான்மையுடன் செயல்பட்டு இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் ஒரு ஆளே இல்லாத, ஒரு ஒன்றும் இல்லாத ஆளாகவும் அரசியல் அரசியல் அனாதையாகவும் ஆக்கப்பட்டவராக வைகோ இன்னைக்கு இருக்கார்.
சார், இப்போ என்ன டெல்லியில் நடந்த துயர சம்பவம், கார் குண்டு வெடிப்பு, இது வந்து திருமாவளவன் போன்றவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா அமித்ஷா அவர்கள் வந்து பதவி விலகணும். இது எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, அதாவது வந்து இப்போ டெல்லியில் நடந்திருக்க துய துயர சம்பவத்தை வந்து நம்ம எந்த வகையிலையும் ஏற்றுக்கல. தீவிரவாதம் என்பது ஒழிக்கப்பட வேண்டிய விஷயம். தீவிரவாத விஷயத்தில் வந்து மத்திய அரசு வந்து இன்னும் விழிப்புணர்வோடு செயல்படணும். இன்னைக்கு இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடியே பல ஒரு சில டன்கள் வந்து நிறையா இந்த தீவிரவாத சம்மந்தப்பட்ட பொருட்கள்லாம் பிடிக்கப்பட்டிருக்கதாகவும் அமோனியம் நைட்ரேட் போன்ற விஷயங்கள் பிடிக்கப்பட்டதாகவும் அதை தொடர்ந்து தான் இது நடந்திருக்கு.
மூவாயிரம் மறைக்கை
நாங்கள் பல விஷயத்தை தடுத்திருக்கோன்றாங்க. தடுத்ததை நினச்சி நம்ம பாராட்டுறோம். ஆனால் ஒரு சம்பவம் நடந்துருச்சு, அந்த சம்பவத்துக்கு நிச்சயம் மத்திய அரசு தான் பொறுப்பேற்றுக்கணும். அதுக்காக பதவி விலகணும்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அப்போ நான் கேட்குறேன், தமிழா தமிழகத்தில் போதை வஸ்துக்கள் சம்மந்தமாக பல கொலை குற்றங்கள் நடந்திருக்கு, பெண்களுக்கு எதிரான பல பாலியல் குற்றங்கள், பலாத்காரம் நடந்திருக்கு, பல பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதற்காக தமிழக அரசை பதவி விலக சொன்னால் ஒரு நாற்பது தடவை நேரம் ஸ்டாலின் அவர்கள் பதவி விலகிடணும். எவ்வளோ விலகிடணும்? அப்போ நாற்பது தடவை வந்து இன்னைக்கு விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் ஸ்டாலின் அவர்களை பதவி விலக சொல்லி கேட்டிருந்தாருன்னா இன்னைக்கு அமித்ஷாவை கேட்கறதுக்கு அவருக்கு தார்மீகமான உரி உரிமை இருக்கு. நான் தவறே சொல்லலை, நடந்த விஷயத்திற்கு அவர் பொறுப்பேற்றுக்கணும், ஓகே ஏற்றுக்கலாம். அப்போ தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அனைத்து துயர சம்பவங்களுக்கும், போதைப் பொருட்களால் நடக்கக்கூடிய பெண்களுக்கு ஏற்படக்கூடிய சீரழிவுகளுக்கும், இளைஞர்களுடைய வாழ்க்கை சீரழிவுகளுக்கும் திரு ஸ்டாலின் அவர்கள் தான் காரணம். அப்போ ஸ்டாலின் அவர்களை பதவி விலக சொல்ற துணிச்சல் திருமாவளவனுக்கு இருக்கா? ஏன் இவ்வளவு நாளா ஸ்டாலின் அவர்களை பதவி விலகவே சொல்லவே இல்லை? அதுதான் சொல்றேன், எல்லா விஷயத்திலையுமே வந்து அரசியல் உள்நோக்கத்தோடும் அரசியல் பார்வையிலையுமே பார்க்கக்கூடாது. நடந்த விஷயத்துல ஆராய்ஞ்சு பார்க்கணும். தொடர்ந்து தடுத்திருக்காங்க. அதை அவங்க சொல்றாங்க, ஸ்ரீநகர்ல ஆரம்பிச்சு காஷ்மீர்ல வந்து ஒரு செவரொட்டி மூலமா இப்படி உங்களுக்கு எங்களுக்கு ஒரு நியூஸ் கிடைச்சது, தொடர்ந்து வந்து நாங்கள் பிடிச்சிட்டு வந்திருக்கோம். இப்போ பிடிப்பட்டவர்கள் பாருங்க, அனைத்துமே மருத்துவ மருத்துவம் படிச்சவங்க, அஞ்சு பேரும் டாக்டர்.
அஞ்சு பேரும் டாக்டர் சொல்றாங்க சார்.
நம்ம வந்து மத முத்திரையோ மத சாயமோ பூச விரும்பலை. ஆனால் வந்து அவ்வளோ விஷயங்களை பிடிச்சி தடுத்துட்டு வந்திருக்காங்க. பெரிய அசம்பாவிதம் நடைபெறாமல் தடுத்திருக்காங்க. ஒரு சின்ன அசம்பாவிதம் நடந்துருச்சு, இன்னைக்கு இவ்வளோ உயிர் போயிருந்தாலும் அந்த உயிர் போயிருக்க கூட இதையுமே வந்து மத்திய அரசு தடுத்திருக்கணும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. நடந்துருச்சு, ஓகே. அடுத்த லெவலில் நம்ம தடுக்காம இருக்கிறதுக்கு என்ன பண்ண முடியுன்றது தான் பார்க்கணும். ஏன்னா வந்து அவங்க செய்யவே இல்லைன்னு நம்ம சொல்லணும். ஏன்னா தமிழகத்தில் பாருங்களேன், தொடர் பாலியல் குற்றங்கள் நடந்துகிட்டே இருக்கு. இப்போ ஒன்றுமே இல்லை, அண்ணா பல்கலை வளாகத்தில் நடந்துச்சு, இன்னைக்கு ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி நடந்திருக்கு, நேற்று திருச்சியில் வந்து ஒரு ரெண்டு பையனை வெட்டி கொண்டாங்க. அப்போ தொடை தொடர் கொலை சம்பவங்கள், தொடர் கொள்ளை சம்பவங்கள், பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் தொடர்ந்து தமிழகத்தில் நடந்திருக்கு. அப்போது தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் எத்தனை முறை பதவி விலகிருக்கணும்? இந்த கூட்டணி கட்சிகள் அவரை பதவி விலக சொல்லி ஒரு முறையாவது கேட்டுச்சா? அப்போ இந்த பாலியல் குற்றங்களுக்கு, இந்த இந்த கொலை குற்றங்களுக்கும் திரு ஸ்டாலின் அவர்களை பொறுப்பேற்றுக்க சொல்லி என்னைக்கா இந்த கூட்டணி கட்சிகள் சொல்லிச்சா? தமிழகத்தினுடைய காவல்துறை யாரோட கட்டுப்பாட்டில் இருக்கு? அன்னைக்கெல்லாம் பேசாத திருமாவளவன் இன்னைக்கு பேசுறாருன்னா அப்போ அதுக்கு அரசியல் உள்நோக்கம் இல்லாமல் வேற என்ன இருக்கும்? அதான் சொல்றேன், எல்லாத்துக்குமே வந்து நீங்க அரசியல் பார்வையா மட்டுமே பார்ப்பேன், நான் வந்து ஒரு கட்சியில் இருக்கேன், நான் அந்த கட்சியின் சார்பாக மட்டும்தான் நான் பேசுவேன் அப்படின்றத பார்க்காம பொதுப்படவையா ஒரு அரசியல் கட்சியா நடந்துக்கணும். ஒரு அரசியல் தலைவராக ஒரு அரசியல் கட்சியா நீங்க நடந்துக்கணும். உங்களை வந்து அனைத்து சமுதாய மக்களும் இன்னைக்கு தேர்ந்தெடுத்திருக்காங்க. பொதுவாக ஒரு விஷயத்தை பேசுங்க, நல்ல விஷயத்த சொல்லுங்க அப்படின்றத நம்ம திருமாவளவன் போன்றவர்களுக்கு சொல்ல வேண்டியது. நீங்க திரும்ப திரும்ப டிஎம்கேக்கு முட்டு கொடுத்துக்கிட்டே போனீங்கன்னா உங்க கட்சி தான் காணாம போகும். நாளைக்கு நீங்க கண் திறந்து ஒரு நாலு வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா விசிகான்ற ஒரு கட்சி இல்லாம போகும். விசிகான்ற கட்சிக்கு உரிய கொள்கை இல்லாம போயிடும். அந்த கட்சிக்கான கொள்கை கோட்பாடுன்றதே வேற. இன்னைக்கு தூய்மை பணியாளர்கள் படக்கூடிய கஷ்டத்தை நம்ம எவ்வளோ பார்க்குறோம். அப்போ அந்த அவர்களுக்கு நீங்கள் என்ன என்ன மாதிரி உதவிகள் நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? இன்னைக்கு தொடர் போராட்டம் நடத்துகிறாங்க. இன்னைக்கு கடலுக்குள்ளே போய் இறங்கி சாவ போகிற அளவுக்கு இன்னைக்கு மனித மனித சங்கிலி போராட்டம் கடலுக்குள்ள வரைக்கும் இறங்கி போனாங்க. அவர்களை பற்றியெல்லாம் பேச மாட்டார் திருமாவளவன். அவர்களுக்காக போய் ஸ்டாலின் அவர்கள்ட்ட முறையிட மாட்டாரு. டெல்லியை பற்றி பேசுறாரு. நாங்கள் நீங்கள் உங்களை வந்து தமிழ்நாடு மக்கள் தமிழ்நாட்டில் ஒரு தொகுதியில் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிருக்காங்க. அப்போ அந்த மக்களுக்காக பேசுங்க, தூய்மை பணியாளர்களுக்காக பேசுங்க, அவங்களோட வாழ்வாதாரத்தை உறுதி செய்யுங்க, அவங்களுக்கான சம்பளம் கிடைக்க வேண்டிய நியாயமான சம்பளத்தை வாங்கி கொடுங்கன்னு சொல்லி பல கட்ட போராட்டங்கள் நடந்திருக்கு. அதை பற்றியெல்லாம் வாயை திறந்து பேசாத திருமாவளவன் டெல்லி விஷயத்தை பற்றி பேசும்போது அப்போ எந்த அளவுக்கு திமுகவுக்கு ஒரு முட்டு கொடுக்குற ஆளாக மாறி இருக்காருன்றதை நம்ம இதுல இருந்து புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா தூய்மை பணியாளர்களுக்கு வந்து mk stalin அவர்கள் பதினைந்தாம் தேதி வந்து மூன்று வேளை இலவச உணவு தரேன்னு சொல்லிருக்காரு சார். இது எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவது நான் திரும்பவுமே சொல்கிறேங்க, தனி மனிதனுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துறதுக்கான முயற்சியை பார்க்கணுமே தவிர்த்து நான் இலவச உணவு தரேன், இலவச இது தரேன், இலவசங்களை கொடுத்து கொடுத்து மக்களை சோம்பேறிகளை ஆக்குவதை விட்டுவிட்டு அவனோட பொருளாதாரத்தில் அவனை முன்னேற்றத்துக்கான விஷயத்தை தயவு செஞ்சு செய்யுங்க. அவங்க என்ன கேட்குறாங்க உங்ககிட்ட, நான் ஏற்கனவே வாங்கிட்டு இருக்க சம்பளத்தை குறைக்காதீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அதை மடை மாத்துறதுக்காக நாங்கள் அவங்க வந்து இலவச உணவு மூணு வேளையும் தரேன்னு சொல்கிறாங்க. இதை இதை வச்சு இதை கொடுத்து இதை காம்பன்சேட் பண்ண முடியுமா? அவனுக்கு நீங்கள் மாதம் ஆறாயிரம் ரூபாய் ஏழாயிரம் ரூபாயை வந்து சம்பளத்தை பிடிச்சிக்கிட்டு அவனை தனியார் கம்பெனிக்கு போக சொல்கிறீங்க, அரசு வேலையிலேருந்து அவனை விரட்டுறீங்க. இதுக்கு காம்பன்சேட்டாக தானே இதை பண்ணுறீங்க. அதை தான் சொல்கிறல, மக்களை ஏமாத்தாதீங்க. அடிப்படையில் அவங்க ஒரு தூய்மை பணியாளர் இன்னைக்கு வந்து அவங்க இல்லைன்னா இன்னைக்கு தமிழ்நாடே நாரி போயிடும். இன்னைக்கு ஒட்டுமொத்த தூய்மை பணியாளர்களும் ஸ்ட்ரைக் பண்ணாங்கன்னா தமிழ்நாடே நாரி போயிடும். அப்போ அவங்க கேட்குறத அவங்களோட வாழ்வாதாரத்தை பாதுகாக்கிறதுக்கும் எங்களோட சம்பளத்தை குறைக்காதீங்க, எங்களுக்கு அடிப்படையில் கொடுத்துட்டு இருக்க சம்பளத்தை நாங்கள் தனியார் கம்பெனிக்கு போகும்போது எங்களுக்கு கிடைக்காது. அப்போ அதுதான் அவங்க சொல்கிறாங்க. அப்போ அவங்களோட வார்த்தைக்கும் மதிப்புக்கும் கொடுத்து அதில் வந்து கவனத்தை செலுத்த பாருங்க. அதை விட்டுட்டு நான் அவங்களுக்கு இலவசமாக மூணு வேளை திரும்பவுமே அவங்கள வந்து தரம் தாழ்த்துற வேலையை தான் இன்னைக்கு வந்து ஸ்டாலின் அவர்கள் செய்கிறார். இது வந்து ஒரு தரம் தாழ்த்துற வேலை. நான் வந்து அதாவது நான் என்னோட ஊதியத்தை கேட்குறேன். நான் எனக்கு நான் உனக்கு ஊதியெல்லாம் தர மாட்டேன், மூணு வேளை ஓசியில் சோறு, நாளைக்கு பொன்முடி போடுறேன்னு ஓசியில் சாப்பிட்டீங்களான்னு கேட்பாங்க. இன்னைக்கு எப்படி ஓசியில் பஸ்ஸு பஸ்ஸில் போனேன்னு கேட்குறேன், நாளைக்கு ஓசியில் சாப்பிட்டீங்களான்னு சொல்லி என்ன அந்த மக்களோட மனதை துன்புறுத்துவாங்க. ஏற்கனவே உங்கள் ஆட்சியில் நடந்திருக்கு, உங்கள் அமைச்சர் பேசியிருக்காரு. நான் அதை தான் சொல்கிறேன், நீங்கள் திரும்பவுமே இலவசங்களை கொடுத்து கொடுத்து மக்களை வந்து ஒரு எப்படி சொல்கிறது, அவங்கள வந்து ஒரு குற்ற உணர்ச்சிக்கு ஆளாக்காதீங்க. அவர்களுக்கு வந்து அவர்களை வாழ விடுங்க, அவங்களோட பொருளாதாரத்தை மேம்படுத்துறதுக்கான வழியை பாருங்க, அவங்கள அடுத்த இடத்துக்கு கொண்டு போகிறதுக்கான வழியை பாருங்க. நீங்கள் இலவசம் கொடுத்து ஒருத்தனை வந்து தன்னிறைவு செய்யவே முடியாது. எந்த ஒரு இலவசங்களும் தனி மனிதனை தன்னிறைவு அடைய வைக்காது. இலவசங்கள் மட்டுமே மனுஷனுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தாதுன்றதை என்னைக்கு இந்த அரசாங்கம் புரிஞ்சுக்க போகுதுன்னு தெரியல. நல்ல ஒரு விஷயம், ஒரு படிப்பை இலவசமாக கொடுக்கலாம், ஆனால் அந்த படிப்பை இவங்க இலவசமாக கொடுக்குறாங்களா? இன்னைக்கு படிப்பு எவ்வளோ ஒரு காஸ்ட்லியான விஷயமா போயிட்டு இருக்கு. நீ இன்னைக்கு வந்து அரசு பள்ளிகளை விட்டு தனியார் பள்ளிகளை நோக்கி ஏன் போறாங்கன்னா அரசு பள்ளியோட தரம் குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. எதை இலவசமாக கொடுக்கணுமோ அதை இலவசமாக கொடுக்க மாட்டாங்க. நான் கேட்காத ஒன்று நீங்கள் இலவசன்ற பேர்ல எனக்கு திணிக்கிறீங்க. நல்லா புரிஞ்சுங்க. நான் கே எனக்கு தேவையானதை இலவசமாக கொடு, மருத்துவத்தை இலவசமாக கொடுக்க மாட்டீங்க, கல்வியை இலவசமாக கொடுக்க மாட்டீங்க, ஆனால் இலவசமாக உணவு தரேன்ற எது இலவசம், எது எனக்கு தேவை? எனக்கு தேவையான ஒரு விஷயத்தை ஒரு அரசாங்கம் இலவசமாக கொடுக்கணும். என்னோட வா தனி மனித வாழ்வாதாரத்தை உயர்த்துறதுக்கான வழியை பார்க்கணுமே தவிர்த்து தனி மனிதனோட தேவையை அவனே பூர்த்தி செய்யறதுக்காக அவனை உயர்த்துறதுக்கான திட்டங்களை இந்த அரசு போடணும். அதை விட்டுட்டு இலவசம் இலவசம்னு சொல்லி மக்களை சோம்பேறியாக ஆக்குறதுக்கும் மக்களை வந்து ஒரு தாழ்வு மனப்பான்மைக்குள்ள கொண்டு போற வேலையை மட்டுமே இந்த அரசாங்கங்கள் செய்யுது.
சார், நேற்றைய தினம் வந்து எஸ்ஏஆருக்கு அந்த போராட்டம்லாம் பண்ணியிருந்தாங்க சார், பார்த்தோம். அதில் வந்து விசிகாவினர் என்ன பண்ணிருக்காங்கன்னா, நாளைய முதலமைச்சர் அப்படின்னு thirumavalavan போட்டிருக்காங்க. அதுக்கு ப்ரெஸ்ல ஒருத்தர் கேட்குறாரு, இது மாதிரி நாளைய முதலமைச்சர் கேட்குறாங்க, திமுகவினர் இந்த பேனர் எடுத்துட்டாங்க, இது எப்படி சார் பார்க்குறீங்க கேட்கும்போது அவர் பதில் கொடுக்குறாரு, எங்க தோழர்கள் தான் எடுத்திருப்பாங்க, அப்படிலாம் வேற திமுக எடுத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. நீங்க எப்படி சார்?
இல்லை, திருமாவளவன் போன்றவர்கள் அரசியலில் வந்து இன்னும் மேலே ஒரு இடத்துக்கு வரணும்னு தான் நாங்களாம் விரும்புகிறோம். ஆனால் என்னென்னா அவங்க அந்த குறுகிய மனப்பான்மையுடன் செயல்படுறதே வந்து அவங்க அடுத்த இடத்துக்கு வர்றதுக்காக வந்து தடுக்குது. நான் திரும்பவுமே நான் என்ன சொல்கிறேன்னா, திருமாவளவன் போன்றவர்களுக்கு இன்றைக்கி அரசியல் செல்வாக்கு இருக்குது, மக்கள் சப்போர்ட் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து நான் திரும்பவுமே அந்த தூய்மை பணியாளர் விஷயம் சொல்கிறேன்னே, நீங்கள் எ அதாவது எதில் கவனம் செலுத்தி எந்த மக்களுக்காக போராட வந்தீங்களோ, எந்த விளிம்பு நிலை மக்களுக்காக போராட வந்தீங்களோ அந்த விளிம்பு நிலை மக்களுக்காக போராடுறதை விட்டுட்டு திமுக போன்றவர்களை திமுக போன்ற கட்சிகள்கிட்ட உடன் இருந்து நீங்கள் ஆதரிக்கிறதே வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய பலவீனம். டாஸ்மாக்கு எதிராக பல பல இடங்களில் குரல் கொடுத்தவர் திருமாவளவன். ஆனால் இன்னைக்கு டாஸ்மாக்கு எதிராக அவருடைய குரல் எந்த இடத்துல இருக்குன்றதை நீங்கள் பாருங்க.
சார், இப்போ கூட ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணலான்னு தான் சார் இருக்காரு.
ஏங்க ஆர்ப்பாட்டம் யாரை ஏற்றுங்க பண்ணுவீங்க? உங்க நீங்கள் ஒரு கூட்டணி கட்சியில் இருக்கீங்க, அந்த கூட்டணி கட்சி நடிச்சா நாளைக்கு காலைல ஐநூறு கடையை மூட முடியுங்க. குறைஞ்சபட்சம் ஐநூறு கடையை அவங்கள மூட சொல்லுங்க. திரும்பவுமே அதை சொல்கிறேன், வைகோ நடைப்பயணம் யாரை யாரை எதிர்த்து போறாரு? நீங்கள் திரும்ப திரும்பவுமே நீங்கள் ஒரே வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு ஒரே வீட்டுக்குள்ளே பக்கத்து ரூம் கதவு திறந்து பேசுறதை விட்டு நான் நூற்றம்பது கிலோமீட்டர் நடப்பேன், நான் போய் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துவோம் போராட்டம் நடத்துவோன்றது மக்களை வந்து கேள்வி குத்தாக்குறதா இருக்குது. நல்லா புரிஞ்சுதா? நீங்கள் வந்து நீங்கள் ஒரு கூட்டணி கட்சியில் எப்போ ஒரு ஐநூறு கடையை மூடுப்பா, நான் என்ன குறைஞ்சபட்ச கோரிக்கை வைங்க, ஒரு ஐநூறு கடையை மூடுங்க, ஆயிரம் கடையை மூடுங்க. நான் என்ன சொல்கிறேன், கடையோட எண்ணிக்கையை கண்ட்ரோலில் வைங்க. இன்னைக்கு ஐயாயிரத்தி ஐநூறு கடை இருக்கா, நான் இந்த வருஷத்தில் ஐநூறு கடை மூடுவோம், மொத்தத்தில் ஐயாயிரம் கடை. தமிழகத்தில் இன்னும் ஒரு டாஸ்மாக் கடை கூட புதுசாக திறக்கப்படாதுன்ற ஒரு கொள்கையை கொண்டு வாங்க. நான் என்ன சொல்றேன்னா, புதுசாக ஒரு கடையை கொண்டு திறக்க மாட்டேன், நான் வந்து இந்த வருஷத்துக்குள்ள ஐநூறு கடையை மூடுவேன், அடுத்த வருஷம் ஐநூறு கடை மூடுறதை டார்கெட்டாக வைக்கிறேன். இப்படி ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணுங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா சேல்ஸை இன்க்ரீஸ் பண்ணுறதுல தான் டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க. தீபாவளிக்கு எழுநூற்றம்பது கோடி சேல்ஸு, பொங்கலுக்கு நான் ஆயிரத்தி ஐநூறு கோடி சேல்ஸ் பண்ணுறது நீங்கள் டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணுறீங்களே தவிர்த்து உங்களுடைய எண்ணம், அதாவது நீங்கள் உங்களோட நீங்கள் பேசுகிற வார்த்தைகளும் உங்களோட செயலும் எண்ணமும் நேர் வித்தியாசமாக இருக்குது. டாஸ்மாக்கை ஒழிக்கணும், டாஸ்மாக்கை கண்ட்ரோல் கொண்டு வரணும்னா டாஸ்மார்க் கடைகளை குறைப்பதற்கான வேலையை நீங்கள் என்ன பண்ணீங்க அதை சொல்லுங்க. முதல்ல புதிய கடையை திறக்க மாட்டேன் முதல் தீர்மானம் போடு, வருஷத்துக்கு ஐநூறு கடையை மூடுவேன் ரெண்டாவது தீர்மானம் போடு. இதுதான் வந்து டாஸ்மாக்கை கண்ட்ரோல் பண்ணும். நீங்க அதை விட்டுட்டு கடைகளை அதிகரிப்பதும் கடைகள் நேரத்தை குறைக்கிறதுனால ஒண்ணு அப்புறம் கடைகளை கடைகளை குறைக்கணும், கடைகளோட எண்ணிக்கையை குறைக்கணும். அதை விட்டுட்டு நீ இதெல்லாம் எல்லாமே மடைமாற்று வேலை. இன்னைக்கு விடுதலை, அதான் திரும்ப சொல்றல, விடுதலை சிறுத்தைகள் கட்சி போன்றவர்கள் இன்னைக்கு நீங்க ஒரு கூட்டணி கட்சியில இருக்கீங்க, இன்னைக்கு நீங்க அவங்கள ப்ரெஷர் பண்ண முடியும். என்ன நீங்க ஐநூறு கடையை மூடுங்க, ஸ்டாலின் போய் ஆனால் நீங்கள் நீங்கள் ஐநூறு கடையை மூடுங்க, நம்ம எலெக்ஷனில் மக்களை சந்தித்து பேசும்போது இது வந்து நல்லா இருக்கும், ஒரு ஆயிரம் கடையை மூடுங்க, நம்ம நம்ம வந்தால் வருஷத்துக்கு ஐநூறு கடையை மூடுவோம்னு சொல்லுங்கள். இது இதுதானே விஷயம். அதை விட்டுட்டு நாங்கள் டாஸ்மார்க்கு எதிராக போராடுகிறோம், டாஸ்மார்க் எதிராக போ எத்தனை நாள் தான் நீங்கள் வந்து மக்களை ஏமாற்றிக்கிட்டே இருப்பீங்க. நீங்கள் டாஸ்மாக்கு எதிராக போராடுறதை விட்டுட்டு டாஸ்மாக்கை கண்ட்ரோல் பண்ணுறது, சேல்ஸை இன்க்ரீஸ் பண்ண மாட்டேன்னு சொல்ல சொல்லுங்கள். பொது விடுமுறை விட சொல்லுங்கள். தீபாவளி பொங்கல் போன்ற நாளில் டாஸ்மார்க் விடுமுறை விட சொல்லுங்கள். அப்போ சேல்ஸ் நடக்காது. நான் சொல்ற புரியுதா? அன்னைக்கு அவன் அன்னைக்கு அவன் பொண்டாட்டி பிள்ளையோட சந்தோஷமா இருப்பான். ஆனால் அன்னைக்கு நீங்கள் ஆயிரத்தி ஐநூறு கோடி விற்கணும் டாஸ்மார்க் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க. இந்த பக்கம் போனஸ் கொடுக்குற மாதிரி கொடுத்தா அந்த பக்கம் டாஸ்மார்க்கில் காசை உள்ளே வாங்கிறீங்க. அதை செய்யுங்க. செய்ய வேண்டிய விஷயங்கள் டாஸ்மார்க்குக்கு எதிராக செய்ய வேண்டிய அனைத்து விஷயங்களையும் செய்யாமல், ஆனால் டாஸ்மார்க்குக்கு எதிராக போராடுற மாதிரி ஒரு பின்பத்தை கட்டமைக்கிறது மட்டுமே டாஸ்மாக்கை ஒழிக்காது. நல்லா ஒரு விஷயம் பண்ணுங்க. ஒரு நல்ல நாள் இப்போ ரம்ஜானா டாஸ்மாக்கை மூடு, கிறிஸ்மஸா டாஸ்மாக்கை மூடு, நியூ இயரா டாஸ்மார்க் மூடு, பொங்கலா டாஸ்மார்க், விடுமுறை நாட்களில் டாஸ்மார்க் மூடி வை. ஏன்னா அன்னைக்கு தானே சேல்ஸ் அதிகமாக நடக்குது. அப்போ வந்து டாஸ்மாக்கை நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம். ஒரு கண்ட்ரோல் பண்ணணும்னு உண்மையான எண்ணமும் உங்கள் உங்கள் சிந்தனையில் டாஸ்மாக்கை ஒழிக்கணும், இளைஞர்களை அடுத்த தலைமுறையை பாதுகாக்கணும்னு நினச்சா அப்போ விடுமுறை நாட்களில் டாஸ்மார்க் கொடுங்க. சாட்டர்டே சண்டே டாஸ்மார்க் எப்படி கவர்மெண்ட் ஆஃபீஸ்லாம் லீவ் விடுறீங்க, அதே மாதிரி சாட்டர்டே சண்டே டாஸ்மார்க் கடைக்கு லீவ் விடுங்க. படிப்படியாக டாஸ்மார்க் குறைக்கிறதுக்கான வழியை பாருங்க. அப்படி எந்த ஒரு முயற்சியும் பண்ணாமல் நாங்கள் டாஸ்மார்க் எதிராக போராடுவோம், நான் டாஸ்மார்க் எதிராக நடைபயணம் போக போகிறேன், போதைப் பொருளுக்கு எதிராக நடைபயணம், யாரை ஏமாத்துறதுக்காக இதெல்லாம் பண்ணுறீங்க? உங்களை நீங்களே ஏமாத்திக்கிறீங்க. இதை போல ஒரு முட்டாள்தனமான விஷயம் இந்த உலகத்தில் ஏதாவது இருக்கா? நான் தான் திரும்ப சொல்கிறேன், பக்கத்து ரூமை திறந்து ஸ்டாலின் போய் பேச மாட்டீங்க, நூற்றம்பது கிலோமீட்டர் நடைபயணம் போவார், இன்னொருத்தர் டாஸ்மார்க் எதிராக மாநாடு போடுவாருன்றீங்க. அப்போ யாரை ஏமாத்துறதுக்காக? மக்களை ஏமாத்துவதற்காக, வருகின்ற எலெக்ஷனில் மக்கள்கிட்ட ஓட்டு வாங்குறதுக்காக இதை ஏமாத்து வேலை. இது போல ஏமாற்று வேலை இன்னும் எத்தனை காலம் தான் இவங்க செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க?
ஆனால் இப்போ பார்த்தோன்னா எஸ்ஏஆர் வந்து தொடர்ந்து வந்து திமுக எதிர்த்துட்டு இருக்காங்க. மக்களுக்கு விரோதமான விஷயம் அது என்னென்ன இருக்கு அதில்?
இல்லை, நான் ஒரே ஒரு விஷயம், இந்த ஃபார்மே என் கையில் இருக்குது பார்த்துங்க. எஸ்ஐஆரில் வந்து எதிர்ப்பு, எஸ்ஐஆர் எதிர்க்கிறதுக்கான எந்த ஒரு விஷயமும் இல்லை. பிறந்த தேதி, ஆதார் எண், உங்களோட ஃபோன் நம்பர், அப்பாவோட ஆதார் எண், அம்மாவோட ஆதார் எண், உங்களோட முகவரி, இது போல் சிம்பிளான விஷயங்களை மட்டும்தான் கேட்குறாங்க. உங்களோட சட்டமன்ற தொகுதி என்ன, நீ எந்த பூத்தில் ஓட்டு, இதை அதாவது வந்து தற்போதைக்கு தேவையான விஷயங்களை மட்டும்தான் இதில் கேட்டிருக்காங்க. இதில் வந்து எதிர்க்கிறதுக்கான என்ன விஷயம் இருக்குது? தனி மனித வரும் அப்போல்லாம் எதுவுமே கேட்கல அவங்க. அதாவது நிறையா விஷயங்களை வந்து இன்றைக்கி போய் சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு எஸ்ஐஆரை எதிர்க்கணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி திமுக காரங்களே போய் அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணிட்டு இருக்கிறத இன்றைக்கி நம்ம எவ்வளோ வீடியோக்கள் எடுத்து போட்டிருக்கோம் பார்த்து. அதாவது நீங்கள் ஒரு பக்கம் எதுக்குறேன்னு சொல்லி மக்களை ஏமாத்துறீங்க, ஆனால் என்ன பண்ணுறீங்க, உங்கள் பூத் ஏஜென்ட்டை வச்சுட்டு ஃபார்மை ஃபில்லப் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. அது இந்த இந்த வேஷம் ஏன் போடுறீங்க? அதாவது இது நல்லா புரிஞ்சுங்களேன், வீடு மாறி போனவங்களுக்கு இது பயன்படும், பதினெட்டு வயசில் புதுசாக ஓட்டு போட வரவங்களுக்கு இது பயன்படும், முதியோர்கள் போய் நம்மளால் இப்போ இந்த முகாம்லாம் நடத்துவாங்க, அதில் கலந்துக்க முடியாதவங்களுக்கு இது பயன்படும். இது எந்த எதில் என்ன தப்பு இருக்குது? நீங்கள் சொல்கிறது டைம் பீரியட், நான் அந்த டைம் பீரியடுக்கு நம்ம தெளிவாக சொல்கிறோம். அஞ்சு நாளில் உங்களால் பூத் ஸ்லிப்பை உங்களால் ஃபுல்லாக கொடுக்க முடியும் அப்படின்னா ஏன் மூணு மாதத்தில் இந்த எஸ்ஐஆரை வந்து சரிவர பண்ண முடியாது? என்ன ஒன்று எலெக்ஷன் கமிஷன் பண்ண போது ஸ்டே உங்கள் உங்கள் கண்ட்ரோலில் இருக்க கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் தான் அந்த வேலையை பண்ண போகிறாங்க. உங்கள் கண்ட்ரோலில் இருக்க கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் சரியாக வேலை செய்ய மாட்டாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
அதனால் ஏன்னா இவங்க வந்து இப்போ என்ன பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் கமிஷன் எதிர்க்காம பாஜகவினரே எதிர்த்து எதிர்த்துட்டு இருக்காங்க.
ஏங்க, எலெக்ஷன் கமிஷன்றது ஒரு தனிப்பட்ட தனி ஒரு டிபார்ட்மெண்ட். அவங்க நீங்கள் எப்போ பார்த்தாலும் வந்து அதுக்கு ஒரு அரசியல் சாயம் பூசுறதை நம்ம ஏற்றுக்கவே முடியாது. அப்போ பார்த்தா கடந்த நாற்பது ஐம்பது வருஷமாக காங்கிரஸ் ஆண்டிருக்கு. அப்போ காங்கிரஸ் வந்து எலெக்ஷன் கமிஷனை கண்ட்ரோலில் வந்துச்சுன்னு ஒத்துக்க சொல்லணும். ஒன்று நீங்கள் ஒத்துக்கணும். அப்போ காங்கிரஸ் ஆட்சி செய்யும் போது எலெக்ஷன் கமிஷனை இன்னைக்கு இடி போன்றதெல்லாம் காங்கிரஸ் வந்து வச்சு எங்களை மிரட்டினாங்க அப்படின்றத ஒன்று ஒத்துக்கணும். அவங்க அவங்க ஆட்சி நடத்தும் போது சொல்கிறல பத்து முறைக்கு மேலே இந்த மாதிரி விஷயங்களை இப்போ எஸ்ஐஆர் வந்து பண்ணியிருக்காங்க. அன்னைக்கெல்லாம் யாருமே எதிர்த்தது இல்லையே. நேரம் நேர பற்றாக்குறைன்றது எலெக்ஷன் கமிஷன் சொல்லணும். யார் சொல்லணும்? நடத்த போகிற நான் சொல்லணும். இந்த நேரத்துக்குள்ள நடத்தி முடிப்பேனா மாட்டேனான்றது அது ஏன் பிரச்சனை. நீங்கள் ஆள் கொடுக்க போறீங்க. இந்த அந்த நேரத்தில் எந்த ஒரு அரசு பரிச்சையோ மற்ற எதுவுமே கிடையாது. அப்போ அரசு அதிகாரிகள் போய் செய்ய போகிறாங்க. எளிமையான விஷயம். ஆனால் அதை தான் சொல்கிறேன்ல, ஒரு பக்கம் எதிர்க்கிறாங்க, இன்னொரு பக்கம் அவங்க கட்சிக்காரங்களை வச்சு அந்த ஃபார்மை ஃபில்அப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இரட்டை நிலைப்பாடு. வெளியே வந்து ஒரு சாயம் பூசணும், இது வந்து பாஜக கொண்டு வந்திருக்கு, இதில் அதை கேட்குறாங்க இதை கேட்குறாங்க, இதை ஃபில்லப். அதான் சொல்கிறேன்ல, சரியான முறையில் ஃபில்லப் பண்ணி கொடுத்தா இது வந்து மக்களுக்கு பயன்பெறக்கூடிய ஒரு விஷயம். இன்னைக்கு நம்ம வந்து லீவ் போட்டு ஒரு முகாமில் கலந்துக்க முடியாது. இன்னைக்கு பதினெட்டு வயசு நிறைஞ்ச ஒரு ஒன்றுமே இல்லை, பதினெட்டு வயசு பையன் வந்து இப்போ அவனுக்கு ஓட்டர் ஐடி வரலன்னு வச்சுக்கோங்களேன், புதிய வாக்காளர்கள் எப்படி ஓட்டு போடுவாங்க? கிட்டத்தட்ட இன்னைக்கு புதிய வாக்காளர்களோட எண்ணிக்கை வந்து நிறையா இருக்குது. ஒருவேளை விஜய்க்கு விஜயை பார்த்து பயப்படுறாரா, இல்லை புதிய வாக்காளர்கள் மாற்ற கட்சிக்கு ஏதாவது போட்டுருவாங்க, அதனால் புதிய வாக்காளர்கள் யாரையுமே சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லி திமுக அரசாங்கம் நினைக்குதா? எந்த மாதிரி நிலைப்பாட்டில் இவர்கள் பயப்படுறாங்கன்ட்டே நமக்கு தெரியல. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? இப்போ எல்லாரையும் சேர்க்கணும், முகவரி மாறினவங்கள மாற்றணும், மாற்றி இது பண்ணணும். இப்போ நீ கொளத்தூரில் மட்டும் நாலாயிரம் பேர் இறந்தவங்களோட வாக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன்னா சென்ற முறை சட்டமன்ற தேர்தலில் ஜெயக்குமார் வந்து பூத்துலேயே போய் சண்டை போட்டார், நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம் டிவி. அப்போ இது மாதிரி தவறுகள் நடந்துகிட்டு இருக்குன்றதை நம்ம ஏற்கனவே நா நாலு நாளாக பார்த்துட்டு இருக்கோம். இல்லைன்னா இதை முன்னாடியே செய்யணும்னு சொல்லி இவங்க எடுத்து கோரிக்கை வச்சிருக்கணும். வாக்காளர் திருத்தப்பட்டியல் பண்ணணும், சீக்கிரமாக பண்ணுங்கன்னு யார் கோரிக்கை வச்சிருக்கணும்? ஆண்டுகிட்டு இருக்கக்கூடிய திமுக பண்ணிடணும். அப்போ அதையும் அவங்க பண்ணலை. இப்போ ஒன்றுமே இல்லை, ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு சொல்கிறோம், சொன்னால் மத்திய அரசு எடுக்கணும்னு சொல்லி பழியை தூக்கி போடுறாங்க. சரி, இன்னைக்கு அவங்க எடுக்க வராங்க, எடுக்க வரவனை ஏன் தடுக்கிறேன்னு கேட்டால் இன்னும் நாலு மாதம் இருக்குது. தேர்தல் மார்ச் இல்லைன்னா ஏப்ரல் தான் வரப்போகுது. அப்போ என்ன அதை அதெல்லாம் கணக்கு பண்ணால் அஞ்சுலேருந்து ஆறு மாதம் இருக்குது. அப்போ நீ இப்பயே ஏன் தடுக்கிற? இவர்களுடைய நோக்கம் எதையோ ஒன்று சொல்லி அரசியல் பண்ணணும். அந்த அரசியலுக்காக எந்த ஒரு விஷயத்தையும் நட மடைமாற்றத்துக்கான இந்த வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு பக்கம் இதை வந்து கோர்ட்டில் கேஸ் போடுறாங்க, இன்னொரு பக்கம் அவங்களோட பிஎல்ஓ வச்சு ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுதான் இது இதில் மக்கள் புரிஞ்சுக்கணும். நான் திரும்ப திரும்ப சொல்றேன், மக்கள் விழிப்புணர்வோடு இருந்து மக்களுக்கு கிடைக்கக்கூடிய பயன்களை, நலத்திட்டங்களை அவங்க இப்போ ஒன்றும் இல்லை, அவங்க வீட்டுக்கு கொண்டு வந்து ஃபார்ம் கொடுக்குறாங்களா, வரலன்னா அந்த ஏரியா பிஎல்ஓ யாருன்னு பார்த்து எனக்கு ஃபார்ம் வரலன்னு கேட்கணும். அதை ஃபில்அப் பண்ணி கொடுத்தாங்கன்னா இன்றைக்கி எல்லாமே சரியான முகவரில் வரப்போகுது. அதாவது கவர்மெண்ட் வந்து நம்மளை வீட்டை தேடி வந்து ஒரு சேவை செய்கிறாங்க, அதை ஏன் நம்ம வேண்டான்னு சொல்லுவானே? அதில் நம்மக்கிட்ட எந்த ஒரு தப்பான தகவலும் கேட்கல, தனி மனித தகவல் எதுவுமே கேட்கல. கேட்டிருக்கிறது ஃபுல்லாக ஓட்டர் ஐடி ரிலேட்டட், அப்பாவோட ஓட்டர் ஐடி நம்பர், அம்மாவோட ஓட்டர் ஐடி, இதை கொடுக்கறதுனால எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
இதை ஏன் வேண்டாம்னு நம்ம சொல்லணும்? இதில் இல்லைன்னா அவங்க விளக்கணும், இதனால இவ்வளோ பாதிப்பு இருக்குது, என்ன பாதிப்பு இருக்குன்றதை விளக்கணும். இப்போது எல்லா ஏரியாவுக்கும் பூத் ஏஜென்ட் வந்து ஏடிஎம்கேக்கு பூத் ஏஜென்ட் இருக்காங்க, பாஜக எல்லா கட்சிக்காரங்களும் இருக்காங்க. எல்லா பூத் ஏஜென்ட்டும் போய் நாளைக்கு சரி வர இருக்கா இல்லையான்னு பார்க்க போகிறாங்க. அதுக்கான டைமும் ஒரு பதினஞ்சு நாள் கொடுக்குறாங்க. அப்போ அதை நீங்கள் சரி பார்த்துங்க, உங்கள் தொகுதியில் உள்ளவங்களுக்கெல்லாம் இருக்கா? ஏன்னா நீங்கள் எல்லாம் பெரிய கட்சி, அடிப்படையில் வ வலுவான கட்சி, வலு வலுவான கட்டமைப்பு கொண்ட கட்சி. அப்புறம் ஏன் இதை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாதுல்ல. அரசியலுக்காக இதெல்லாம் மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்காங்க, வேற ஒன்றும் கிடையாது.
சார், உங்க பொன்னான கருத்துக்களை இளையபாரதி பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.